நீ கேட்ட பணம் இதுல இருக்கு, இப்ப வாங்கிக்கிறியா?
இப்ப எப்படி இருக்கு உங்க முகம்? இப்படி சிரிச்ச மாதிரி உங்கள பார்த்து எத்தனை நாள் ஆகுது? ரொம்ப சந்தோஷம்ண்ணே.
இந்த பாரு புஷ்பா, இனிமே இந்த மாதிரி பணம் கேட்டு என்னை தொந்தரவு பண்ணாத. இதை ரெடி பண்றதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
ம்.
எதுக்கு சிரிக்கிற? என் கஷ்டம் உனக்கு சிரிப்பா இருக்குல்ல?
பின்ன என்னண்ணே, நீங்களே கஷ்டம் கஷ்டம்னு கதை சொன்னா அப்புறம் சிரிக்காம என்ன பண்றது? கோடிக்கணக்கான சொத்த வச்சுக்கிட்டு இப்படி சொல்றது நியாயமா?
இந்த பாரு புஷ்பா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அந்த சொத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதுலேருந்து ஒரு 10 பைசா கூட எனக்கு சொந்தமானது இல்ல.
ஆ?
அது எல்லாமே ராஜாராம் அவனோட சொந்த உழைப்புல முயற்சியில சம்பாரிச்சது. நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க.
அப்படியாண்ணே? ஆ, அது எல்லாத்தையுமே யாரோட உதவியுமே இல்லாம ராஜாராமே சம்பாதிச்சிட்டாரா? ஆ?
ஆமா, ராஜாராம் யாரோட உதவியும் இல்லாம அவனே சுயமா சம்பாரிச்ச சொத்து தான் அது.
<laughs> பாத்தீங்களா, என்கிட்டயே பொய் சொல்றீங்க.
நான் என்ன பொய் சொல்றேன்? நான் சொல்றது எல்லாமே நிஜம்.
என்னண்ண நீங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு, அதனால எல்லாத்தையுமே மறந்துட்டீங்க.
இந்த பாரு, நான் எதையும் மறைக்கல, எதையுமே மறக்கல.
சரிண்ணே, நீங்க எதையும் மறக்கல, மறைக்கல. ஆனா ராஜாராம் கஷ்டப்பட்டுட்டு இருந்த முக்கியமான நேரத்துல நீங்க அவருக்கு உதவி செஞ்சதும், அதுக்காக ராஜாராம் உங்களுக்கு நன்றிக்கடன் பட்டிருக்கறதையும் என்கிட்ட சொல்லாம இருக்கீங்களே, அதுக்கு பேர் என்ன? <laughs> என்னண்ணே, இதுக்கே ஷாக் ஆனா எப்படி? எல்லா உண்மையும் எனக்கு தெரியும்ண்ணே.
நீங்க என்ன சொன்னாலும் ராஜாராம் கேப்பாரு. ஏன் முழு சொத்தையும் கேட்டாலும் அவர் தந்துருவாருன்னு தெரிஞ்சுதான் நான் உங்ககிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்கேன். ஆனா நீங்க தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களேண்ணே.
உனக்கு அப்படி அப்படி என்ன உண்மை தெரியும்? சும்மா தெரியும் தெரியும் சொல்லிக்கிட்டே இருக்க. அதையும் தான் சொல்லேன் பார்ப்போம், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ராஜாராம் சார் ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்துலலாம் விநாயகம் சார் தான் உதவியே பண்ணியிருக்காரு. அந்த உதவியால தான் நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்னு ராஜாராம் சார் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் ஒன்று மட்டும் கன்ஃபார்ம், விநாயகம் சார் கேட்டால் ராஜாராம் சார் சொத்தையை கூட எழுதி கொடுத்துருவார்.
சரியா எனக்கு தெரியாத உண்மைய கேக்குறானே, என்ன சொல்றது? சரி, சொல்லாமலேயே சமாளிப்போம்.
உன்னதான் கேட்கிறேன், சொல்லு.
நீ பதறத பார்த்தா ஏதோ ஒரு பெரிய உண்மை இருக்கு. அந்த உண்மை தெரிஞ்சா நான் ஏன் உன் முன்னாடி இருக்கேன்? ராஜாராம் கோட்டையே புடிச்சிருக்க மாட்டேன். ஆனா விநாயகத்துக்கிட்ட உண்மை தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கணும். அப்பதான் இவன்கிட்ட பணத்தை கறக்க முடியும்.
சொல்லுங்கிறேன்ல, ஏன் பேச மாட்டேங்கிற?
சொல்றேன். அத இப்பவே சொல்லிட்டா எப்படின்னு? அதுக்கான தேவை வர்றப்போ சரியான இடத்துல சொல்ல வேண்டியவங்க கிட்ட சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்ல வேண்டியதில்ல, உங்களுக்கே தெரியும்.
இல்ல, இப்ப நீ சொல்லு, இப்ப நீ சொல்லு.
சரிண்ணே, அந்த உண்மைய சொல்லும்போது ஒரு முக்கியமான ஆள் கூட இருக்கணும்.
யாரு யாரு இருக்கணும்?
நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும். மிஸ்டர் ராஜாராம்.
ராஜாராம் எதுக்கு?
என்னென்ன நீங்க உண்மை யார பத்தினதோ அவங்கள முன்னாடி வச்சுக்கிட்டு சொன்னாதானே கரெக்டா இருக்கும். அதனால ராஜாராம் முன்னாடி எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். நீங்க நான் சொல்றது சரியா தப்பான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ராஜாராம எங்க எப்போ கூட்டிட்டு வரீங்கன்னு மட்டும் என்கிட்ட சொன்னீங்கன்னா போதும். மத்ததெல்லாம் நான் பாத்துக்கறேன்.
என்னண்ணே பேச்சு மூச்சையே காணோம்?
அது அது
சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க. எங்க பஞ்சாயத்தை வச்சுக்கலாம். திணறுதானே, மூச்சு முட்டுதா? என்ன பண்றது, என் நிலைமையும் அப்படிதான் இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? அதான் இந்த கஷ்டத்தை நாம சுமந்து கஷ்டப்பட வேண்டாம், இறக்கி வச்சிரலான்னு. ராஜாராம வர சொல்லுங்க.
எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏய், பணம் வந்துருச்சுடி, பாருங்க.
வாவ்! அம்மா, என்னம்மா அந்த ஆள் இப்படி பதறி அடிச்சு ஓடுறாரு? அப்படி என்ன சொன்ன?
நான் விநாயகத்தை என்ன சொல்லி மிரட்டிட்டு இருக்கேன்?
என்னன்னே தெரியாத ஒரு உண்மைய ராஜாராம் கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டிட்டு இருக்க.
நான் அப்படி மிரட்டுறேன்ல, விநாயகம் மேல தப்பு இல்லனா அவன் என்ன செஞ்சிருக்கணும்?
நேரா போய் ராஜாராம் அங்கிள் கிட்ட சொல்லிருக்கணும்.
That's correct. ஆனா அவன் ஏன் அப்படி செய்யல?
ராஜாராம் கிட்ட சொன்னா அந்த விநாயகமும் சேர்ந்து மாட்டுவாரு, அதனாலதான் சொல்லாம இருக்காரு.
அதான், அதேதான். அந்த உண்மை மட்டும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எவ்ளோ நல்லா இருக்கும். கண்டுபிடிக்கிறேன்.
ஏ பவித்ரா, சாப்பிடறதுக்கு நேரம் ஆயிடுச்சு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல ஆண்டி, நான் இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
இங்கேயா? அங்க வந்து சாப்பிடறதுக்கு என்ன, ஏன் வரமாட்டேங்கிற?
இங்கே பவுன் ஆண்டி எனக்கும் சேர்த்து சமைச்சு வச்சிருக்காங்க. நான் சாப்பிடலன்னா வேஸ்ட் ஆயிடும்ல, அதான்.
ஓ, அங்க உனக்கும் சேர்த்து தான் நானும் சமைச்சு வச்சிருக்கேன். நீ அங்க சாப்பிட வரலன்னா அது வீணா போகாதா? நீ வா, எந்திரி, அங்க போலாம்.
ஆண்டி
வா.
வாண்டு, சிரிக்காத.
சூரியண்ணா, பவுனம்மா உனக்கு பிடிச்ச கார சட்னி செஞ்சிருக்காங்க, வான சாப்பிட.
டேய், எங்க போற? வந்து உட்காந்து சாப்பிடு.
ஆ, சரியா சொன்னீங்க, அப்பதான் அவன் அடங்குவான்.
அப்பா இந்தாங்க. இதோ அம்மாவே வந்துட்டாங்களே.
பவித்ரா, தோ அங்க போய் உட்காரு, போ. போ போ உட்காரு.
வாங்க உட்காருங்க.
ஏய், ஏன் எந்திரிக்கிற? உட்காந்து சாப்பிடு.
இல்லப்பா.
உட்காந்து சாப்பிட்ற.
அப்படி சொல்லுங்கப்பா.
இப்ப எல்லாரும் சாப்பிடும்போது என் பக்கத்துல உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு வந்துட்டாளே. ச்சே, நான் கொஞ்சம் கொஞ்சமா தோத்துக்கிட்டே போறேன், அவ கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிச்சுக்கிட்டே போறாளே.
என்ன இவரு அமைதியாவே இருக்காரு? ஆம், என்னங்க என்ன ஆச்சு? ஏன் இப்படி யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருக்கீங்க?
இல்லை பொன்னி, மாணிக்கம் அவங்க குடும்ப ஜோசியர்கிட்ட கேட்டு தேதி குறித்து சொல்கிறேன்னு சொன்னான். ஃபோன் பண்ணவும் இல்லை, ஃபோன் பண்ணால் எடுக்கவும் இல்லை. அதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
ஸ்வேதா வேற யோசிச்சுட்டு சொல்றேன்னு சொன்னாலே, வீட்டில் போய் கல்யாணம் வேணா அது இதுன்னு ஏதாவது அங்கிள் கிட்ட சொல்லியிருப்பாளோ? இவ வேற என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாளே. ஐயோ. ம்.
சாப்பிடும்போது யோசிக்காதீங்க, சாப்பிடுங்க.
பொன்னி.
ம்.
பொன்னி, ஃபோன் அடிக்குது பாரு.
ஆ, என்னங்க, மாணிக்கண்ணன் தான் ஃபோன்
அக்கா,
அப்படியா?
பண்றாங்க. இந்தாங்க.
அண்ணனோட மாமனார் கால் பண்றாரு.
குடு குடு குடு.
மூஞ்சி ரெட் ஆகுது பாத்தியா?
ஆ மாணிக்கம், இப்போதான் உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், கரெக்டாக ஃபோன் அடிக்கிறேன். 100 ஆயுசு உனக்கு.
ஆ, அப்படியா?
என்ன மாணிக்கம், குரல் ஒரு சத்தே காணோம், என்னாச்சு?
இல்லை ராஜாராம், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ, ஜோசியரை பார்க்க போன விஷயம் தானே, அதுக்காக தான் நானும் வெயிட்டிங்க. பாத்தியா, தேதி குறித்து கொடுத்துட்டாரா?
ஆமா ராஜாராம், ஜோசியர்கிட்ட பேசிட்டேன். ஆனா அத உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல.
என்ன மாணிக்கம், என்னாச்சு? ஏன் தயங்குற? எதா இருந்தாலும் தயங்காம சொல்லு.
ராணி அக்கா சொன்ன மாதிரி ஜோசியர் அவர்கிட்ட ஜாதகம் பொருந்தலைன்னு சொல்லியிருப்பாரோ?
ராஜாராம், நான் சொல்ற விஷயத்தை கேட்டு நீ கண்டிப்பா வருத்தப்படுவ. அதனால நம்ம நட்பு என்னைக்குமே கெட்டு போயிடக்கூடாது ராஜாராம். அத நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
ஏய் சத்தியமா அதெல்லாம் கெட்டு போகாது. நட்பு கெட்டு போகிற அளவுக்கு நீ என்ன சொல்ல போற? எதா இருந்தாலும் நேரடியாக சொல்லு, எதுக்கு சுற்றி வளைச்சி பேசிட்டு இருக்க?
இல்ல ராஜாராம், ஸ்வேதாவுக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாம நினைச்சோம். ஆனா கடவுள் அப்படி நினைக்கல போல.
என்ன மாணிக்க சொல்ற?
ஆமா ராஜாராம், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது.
என்னாச்சு மாணிக்கம்? என்ன கல்யாணம் நடக்கூடாதுன்னு எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
ஆமா ராஜாராம், இன்னைக்கு எங்க குடும்ப ஜோசியர்கிட்ட ரெண்டு பேரோட ஜாதகத்தை கொடுத்து பொருத்தம் பார்த்துடலான்னு போனோம். அவர் அதை பார்த்துட்டு இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் பொருத்தம் இல்லை, அதுவும் இல்லாம இந்த ஜாதகத்துல தார தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ரெண்டு பேரும் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. அதான்.
என்ன மாணிக்கம் சொல்ற? எங்க ஜோசியர் பார்த்தப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, 9 பொருத்தம் இருக்குன்னு சொன்னாரே.
ஆனா எங்க குடும்ப ஜோசியர் சொன்னது என்னைக்குமே தப்பாகாது ராஜாராம். இது வரைக்கும் அவர் சொன்னது கேட்டுதான் என் பிசினஸ்ல இருந்து எல்லாத்தையும் ஆரம்பிச்சிருக்கேன். அவரை கேட்காம நான் எதுவுமே பண்ணதில்ல.
அதுக்கே அப்படின்னா இன்னைக்கு என் பொண்ணோட கல்யாண விஷயத்துல அவர் இப்படி சொல்லியிருக்காரு. அப்போ கண்டிப்பா இதுல ஏதோ பெரிய விஷயம் இருக்கு. ஆமா.
சரி, பொண்ணு பார்க்க போகும்போது கூட அவர் கேட்டு தான் நாள் குறிச்ச, அப்ப அதெல்லாம் பார்க்கலையுமா அவரு?
ஆமா ராஜாராம், அன்னைக்கு சின்னதா ஏதோ பரிகாரத்தை பண்ணணும், வாழை மரத்துக்கு தாலியை கட்டணும், இது செஞ்சிட்டா பிரச்சனை இருக்காதுன்னு தான் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு கல்யாணத்தை பண்ணா சரியா இருக்காதுன்னு உறுதியா சொல்றாருப்பா.
மாணிக்கம், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. எனக்கு இந்த ஜாதக விஷயத்தெல்லாம் நம்பிக்கை இல்லை. அதனால அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். உனக்கு என் பையனை பிடிச்சிருக்கு, எங்கள் எல்லாருக்கும் உன் பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நல்லா இருக்கும்னு ஆசை இருக்குது. அப்புறம் இந்த ஜாதக பொருத்தெல்லாம் எதுக்கு?
ராஜாராம், நீ சொல்றது சரிதான். ஆனா இது நம்ம பசங்களோட வாழ்க்கை. ஜோசியரே சொன்னதுக்கு அப்புறம்.
இங்க பாரு மாணிக்கம், உன் பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளாக வந்தா நல்லா இருப்பான்னு நீ நம்புறியா இல்லையா?
என்ன ராஜாராம் இப்படி கேட்டுட்ட? இங்க பார், என் பொண்ணு உன் வீட்டுக்கு மருமகளா வரணும்னு உன்னை விட முதல்ல ஆசைப்பட்டது நான் தான். அந்த நம்பிக்கை இல்லாமலா உன்கிட்ட கேட்டேன்.
சரி, அப்போ ஒன்று பண்ணுவோம். இந்த விஷயத்தில் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம், நிதானமாக யோசிப்போம். ஏன்னா ஒரு ஜோசியர் கல்யாணம் பண்ணலாங்கிறாரு, இன்னொருத்தர் பண்ணக்கூடாதுங்கிறாரு, அப்புறம் மாற்றி மாற்றி பேசுறாரு. இதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் முடிவெடுப்போம். மாணிக்கம், ஒன்றும் யோசிக்காத. யார் மனசும் நோகிற மாதிரியோ இல்லை யார் மனசும் கஷ்டப்படுற மாதிரியோ நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். இதில் சில குழப்பம்லாம் இருக்கு, அதனால கொஞ்சம் டைம் கொடு, நம்ம யோசிப்போம்.
நீ என்ன பண்ணாலும் நல்லா யோசிச்சு தான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம பசங்களோட வாழ்க்கைக்கு நீ என்ன கெட்டதா பண்ணிட போற? அதனால நீ என்ன பண்ணலாம்னு யோசிச்சு சொல்றியோ அப்படியே பண்ணிடலாம்.
சரி மாணிக்கம், நீ பாரு, நான் அப்புறமா பேசுகிறேன்.
என்னங்க?
என்னாச்சுப்பா?
இல்லை பொண்ணே, அவங்க குடும்ப ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை காமிச்சானா, ஜாதக பொருத்தம் சரியில்லை, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நடந்தால் நல்லா இருக்காதுன்னு சொன்னாராம்.
என்னப்பா சொல்றீங்க? இப்ப மாணிக்கம் அங்கிள் என்னதான் சொல்றாரு?
அவன் என்ன சொல்லுவான், அவர் வேணான்னு சொன்னதே இவன் தயங்கி தயங்கி என்கிட்ட சொல்கிறான். சூர்யா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நல்லதே நடக்கும்.
சாப்பிடு.
என்ன? அதான் அப்பா சொல்றாருல, சாப்பிடு. ஏய் என்ன பவித்ரா, எதுக்கு எந்திரிச்ச?
ம். ஆண்டி, எனக்கு போதும் ஆண்டி, நான் ரொம்ப திருப்தியா சாப்பிட்டுட்டேன்.
மாணிக்கம்னு ஜோசியர் இப்படி சொல்றாருன்னு சொன்னதும் இந்த பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினைச்சேன். ஆனா இவரு யோசிக்கிறத பார்த்தா இதை இத்தோட விடுற மாதிரி தெரியலையே.
கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருந்த சூர்யாவை ஆசை காட்டி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சோம். இப்போ திடீர்னு வந்து பொருத்தம் சரியில்லை, அந்த தோஷம் இந்த தோஷம்னு சொல்லி கல்யாண ஏற்பாடு நிறுத்தினா அவன் மனசு என்ன பாடுபடும்? அந்த வலி யாருக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு நல்லாவே தெரியும்.
என்னங்க, என்னாச்சு? ஏன் இவ்ளோ யோசிக்கிறீங்க? ஜோசியர் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நாம என்னங்க பண்ண முடியும்? அதை ஏத்துக்கிறது தான் நமக்கும் நல்லது.
என்ன பொண்ணு, எப்படி இவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிற? உனக்கு இதில் எந்த சந்தேகமும் வரலையா?
சந்தேகமா? எதுக்கு சந்தேகம்லாம் படணும்? ஜோசியக்காரங்க நல்லா யோசிச்சு ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்து அதுக்கப்புறமா தானே சொல்றாங்க.
எனக்கு அதில் தான் சந்தேகமே வருது. அப்படி யோசிச்சு சொல்கிறவரா இருந்தா முதல் தடவை பொண்ணு பார்க்க போகும்போதே இல்லை இந்த பொருத்தம் சரியில்லை, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுட்டு இப்போ மாற்றி பேசினா என்ன அர்த்தம்?
இல்லைங்க, அன்னைக்குமே ஏதோ பரிகாரம் பண்ணணும், வாழை மரத்துக்கு தாலியெல்லாம் கட்டணும்னு நெகட்டிவா தானே சொன்னாரு.
பரிகாரம் பண்ணா சரியாகும் தானே சொன்னாரு, கல்யாணமே நடக்காதுன்னு குண்டை தூக்கி போடலையே. அவரு சொன்ன மாதிரியே பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு வந்திருந்தா ஒன்றும் பிரச்சனை வந்திருக்காதுல்ல. இன்னைக்கு இப்படி மாற்றி சொல்றாரு, நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் வேணான்னு சொன்னா நம்ம கல்யாணத்தை நிறுத்துவோமா? எனக்கு இதுல என்னமோ ஒரு குழப்பம் இருக்கு, ஏதோ ஒரு குளறுபடி நடக்குது. அதனாலதான் இதுல ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது யாருன்னு கண்டுபிடிச்சாகணும்.
இல்லைங்க, தப்பு தப்பாலாம் எதுவும் இல்லை, நீங்க தான் குழம்புறீங்க.
நீங்க வேணா இப்படி யோசிச்சு பாருங்க. அந்த ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு தான் அன்னைக்கு கல்யாண பேச்ச எடுக்கும் போதே போக முடியாம தடுத்து விட்டுருச்சோ என்னமோ.
என்ன பொன்னி, அது ஒரு ஆக்சிடென்ட், அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்லைங்க, சம்பந்தம் இருக்கு. அன்னைக்கு கல்யாண பேச்ச ஆரம்பிச்ச உடனேயே நம்ம குடும்ப போட்டோ கீழே விழுந்து உடஞ்சிச்சுல்ல? அதை விட முக்கியமா நம்ம ஜோசியர் கூட சூர்யா கல்யாணம் முடியறதுக்குள்ள இதுல நிறைய போராட்டம் இருக்குன்னு சொன்னார்ல, அதே மாதிரிதான் இன்னைக்கு அவங்க ஜோசியரும் சொல்லியிருக்காரு. இவ்ளோ போராட்டத்துல இந்த கல்யாணம் நடக்கணுமா?
போராட்டத்துக்கு அப்புறம் இந்த கல்யாணம் நடக்கும் தான் சொன்னாரே தவிர இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லவே இல்லையே. பொன்னி, எந்த கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாம எந்த போராட்டமும் இல்லாம நடந்திருக்கு. பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. அதையெல்லாம் யோசிக்கணும்ல.
சரிங்க, இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
பொன்னி, என் மனசுல ஒரு விஷயம் தோணுச்சுன்னா அது சரியாதான் இருக்கும்னு உனக்கே நல்லா தெரியும். இப்ப என் மனசுல ஒரு விஷயம் தோணுது.